இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி 7 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி இருக்கால்ல, அவள் வந்து பார்வதியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, என்னை கூட்டிகிட்டு போகலைன்னா சாப்பிடவே மாட்டேன், தூங்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லங்காட்டி, சரி ஓகே கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறான் அர்ஜுன் அப்படின்னு இருக்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் வந்து இனிமேல் வந்து நான் வந்து உங்களை பிரிஞ்சு இருக்கவே முடியாது, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, என்ன தப்பு பண்ணாரப்பா, எதாக இருந்தாலும் வந்து பேசி தீர்த்துக்கலாம்ல, வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இல்லை ஸ்ருதி வர முடியாது, புரிஞ்சுக்கோ, நீ இப்போ சந்தோஷமா இரு, நான் அப்பப்போ அம்மாவை வந்து பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கேட்காம நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி நீ இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. ஆமாம் நான் இனிமேல் வந்து உங்களை பிரிஞ்சு இருக்க மாட்டேன்னு சொன்னோடனே, நீ இங்கேயே என் கூடயே இருக்கிறியா அப்படின்னு கேட்டோடனே இருக்கிறேன்னு சொன்னோடனே இருக்கிறேன் அப்படின்ட்டா ஸ்ருதியும். அவ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அர்ஜுன்ட்ட இனிமேல் என் பொண்ணு என் கூட தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. என்ன பொண்ணை வச்சு ட்ராமா போடலான்னு பார்க்குறியா, அவளை வச்சு கூப்பிட்டா நான் வந்துடுவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் வந்து இல்லை நான் அப்படிலாம் நினைக்கல, அவள் வந்து சாப்பிடவே மாட்டேன்னா அதனால தான் வந்து கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இனிமேல் அந்த பொண்ணு என் கூட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ருதியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டா பார்வதி. ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவனுக்கு. வீட்டில் போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்கிறான், ஸ்ருதியை கூட்டிகிட்டு போனது பெரிய தப்பாக போயிடுச்சு, அவ அவ கூடயே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ இந்த பிரச்சனை வேறையா அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் இருக்கவங்கலாம் வந்து இன்னும் சாக்காவாங்க. மீனா பாட்டி மட்டும்தான் அதில் சந்தோஷமா இருக்குது. அர்ஜுனை வந்து எப்படியோ வந்து இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அது பிளான் பண்ணிட்டு இருந்தது. அவன் வந்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதே மாதிரியே நடந்துருச்சு, சந்தோஷமா இருந்தது. கண்ணை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டினாலும் வந்து அது வந்து கேட்குற ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு இருக்க. ஸோ மீனா பாட்டியை விட்டுட்டு மற்றவங்க எல்லாமே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வந்துடணும் கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவள் வருவாளா அப்படின்னா வரவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி ஸ்டபனாக இருக்கிறா. இதே சைடு இன்னொரு சைடு வந்து ஸ்ருதி வந்து அங்கே இருக்கிறாள் அந்த ஆசிரமத்தில், அந்த ஆசிரமத்தோட அவங்க பார்த்துக்கிறாங்களே இன்சார்ஜ், அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. எப்படி வந்து இந்த ஆசிரமத்தில் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு பார்வதிகிட்டே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா. ஸோ அவங்க வந்து இனிமேல் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஸ்ருதி வந்து இனிமேல் வந்து இங்கே தான் இருக்க போகிறா அப்படின்ன உடனே வந்து நீ வந்து நாளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு வந்து ஆட்டோ இல்லைன்னா பஸ் வேன் வச்சு போய்க்கலாம், இனிமேல் வந்து வசதியாலாம் நம்மளால் வாழ முடியாது, உங்கள் அம்மா இதுதான் இப்படி தான் இருக்க போகிறா, இனிமேல் நீயும் இந்த மாதிரி வந்து கஷ்டமான சூழ்நிலைக்கு கற்றுக்கணும் ஸ்ருதி அப்படிமா சொல்ல, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைம்மா அப்படிமா சொல்கிறா. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு எபிசோடு வந்து அர்ஜுன் உக்காந்து கண்ணன்ட்டு பேசிகிட்டு இருந்தான். கிளைமேக்ஸாக, அதாவது லாஸ்ட் ஒரு 5 நிமிஷம் மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தான். நான் வந்து அங்கே வந்து அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அந்த தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, காவியானால தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி கண்ணன் சொல்லிட்டு இருக்கேன். அமைதியாக இருக்கிறான். என்னடா அமைதியாக இருக்கிற, நீ தான்டா தப்பே பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. காவியா திரும்ப வந்தால் தான் இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.